அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களை தான் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். வாங்க நேர்காணல் போவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி, அதுல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். இப்ப இந்த தக் லைஃப் படத்துக்கு வந்து ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கமலஹாசன் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அது கர்நாடகால ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் அதே சமயம் திராவிடம் தான் எல்லாத்துக்கும் தாய்மொழி அப்படின்னு சொல்லி இங்க திராவிட சித்தாந்தத்தில் அரசியல் செய்யும் அரசியல் கட்சிகளான திமுக அதிமுக ரெண்டுமே அதுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவில்லை. ஆனா தொடர்ச்சியா ஐயா கமலஹாசனுக்கு ஆதரவா அண்ணன் சீமான் அவர்கள் தான் தமிழ் தான் தாய்மொழி கன்னடத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
இந்த இஷ்யூல அரசியல் கலந்து இருக்குது. சீமான் மன்னிக்கவும் கமலஹாசன் ஒரு எமோஷனலா அவரு ராஜ்குமாரோட மகன் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசன் மேல அந்த அளவுக்கு மரியாதை வச்சது, அவர் பாசம் காட்டினது, அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு பெரிய கிரேஸா இருந்து ஒரு ரசிகரா இருந்ததை வந்து தெளிவுபடுத்தும் போது ராஜ்குமார் மேலோட பற்றுதலையும் இவர் மேலோட பற்றுதலையும் சீமான் சில விஷயம், இவர் கமலஹாசன் சில விஷயங்களை பேச வந்தவர் ஒரு உணர்ச்சி பெருக்கில் அன்பின் அடையாளத்துல ஒரு தகவலை சொல்லிட்டாரு. அது அந்த இடத்துல சொல்லும் போதே எனக்கு தோணிச்சு. அதை ரெண்டு விஷயம் அதுல கவனிச்சேன். ஒண்ணு, சிம்புக்கு இருந்த மிகப்பெரிய கைத்தட்டல். கமலஹாசன் அதை பெருந்தன்மையா தான் அதை பார்த்தாரு. சிம்பு ரோல் நின்னாதான் தன்னோட படம் நிற்குங்கிறதும் கமலஹாசனுக்கு தெரியுது. கமலஹாசன் அதை ஒரு ராஜேந்திர ஸ்தானத்துல இருந்தான் பார்த்தாரு. தெளிவாகவே அவருக்கு முக பாவனைகள் எல்லாத்துலயுமே அதுல நமக்கு உணர முடிஞ்சது. அடுத்தால இந்த ஒரு இஷ்யூ சிவராஜ்குமார் மேல உள்ள காட்ட வேண்டிய அன்பின் அடையாளமா இதை பேசிட்டாரு. அது பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரிஞ்சது. அப்பவே பிரசாந்த் கூட இருந்தான்னு சொன்னேன், இந்த இஷ்யூ ஆகும், அதே மாதிரி சிம்பு வந்து அரசியலுக்கு வர சொல்லுவாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற ரெண்டையும் சொன்னேன். அதுவும் நடந்தது. இது வந்து பெரிய அளவுல நடக்க ஆரம்பிச்சிட்டு இதுல சீமான் இதுல ஒரு கிளியரான ஸ்டாண்ட் எடுத்துட்டார். ஒண்ணுல இந்த ஸ்டாண்டை எடுக்கும் போது அவர் இத சில ஆய்வறிஞர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்களை வச்சு தன்னுடைய கருத்தை நிறுவுறாரு. ஒரு சிலர் பேரை சொல்லி அதை நிறுவுறாரு. ஓகே, அதை மற்றவங்க எதிர்வாதம் இருந்தா வைக்கலாம். இன்னொன்னு, அவர் அந்த இடத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல பிறமொழியாளர்கள் வந்து பாஜகவை சேர்ந்தவர்களும் அதிமுக சேர்ந்தவர்களும் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட கன்சால்டேட் ஆனாங்க. குறிப்பா அருந்ததியர்கள் வாக்கு கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாம திமுக கழகத்துக்கு போச்சு, நாயுடுகள் வாக்கு திமுக கழகத்துக்கு போச்சு. இப்போ தென் 24 பணி தெலுங்கு செட்டியார், தேவாங்கர் செட்டியார், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள், பிறமொழி சமூகங்கள் வாக்கு, கன்னடம் தமிழ், சாரி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், எல்லா பிறமொழி சமூக வாக்குகளும் ஈரோடு கிழக்குல வந்து நாம் தமிழர் சீமானுக்கு எதிரான ஒரு செயலாற்றல் காரணமாக அதற்கான ஒரு எதிர்வினை ஆற்றல் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே போச்சு. மற்றவங்க ஈரோடு கிழக்கு ரிசல்ட் என்னாச்சுன்னு மற்ற கட்சிகள் கண்டஸ்ட் பண்ணாதவங்க யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. வெற்றி பெற்ற திமுக பார்த்திருப்பாங்க, அவங்களுக்கு அது ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. தோல்வி அடைந்த நாம் தமிழரும் அதை பார்க்கும்போது, பூத் வைஸ் பார்க்கும்போது தங்களுக்கு யார் வாக்களிச்சாங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. சோ இந்த இடத்துக்குள்ள நாம தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் நின்று ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் வரும்போது நாம் தமிழர் பொறுத்தவரை திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு போகணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொண்ட கட்சி இல்லை. அதனால திராவிட அரசுகள்ல வந்து பாடப்பட்ட நீராடும் கடல் உடுத்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிறத யான் கருணாநிதி எடுத்தார்? அது ஒரு கேள்வி வைக்கிறாரு. அது கேள்வி வச்சுட்டு சீமானே அதுக்கு பதில் சொல்றாரு. பிராமணர்களின் சக்திக்காகவும் அவர்கள் வாக்குக்காகவும் அச்சப்பட்டு எடுத்தாருன்னு சொல்றாரு. இதுல இருந்து நான் தமிழுக்காக நான் நிற்கும் போது பிராமணர்கள் எதிர்ப்பாங்க, அவங்க எதிர்ப்பாங்க. ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமணர் எதிர்ப்பாரு, JVC Sriram Telugu பிராமணர் எதிர்ப்பாருன்னு அந்த பிராமணர் எதிர்ப்பாரு, கோலாகல சீனிவாசு அவரும் தெலுங்கு பிராமணர் நினைப்பார், அவர் எதிர்ப்பாரா? நம்ம யோசிக்கிறே கிடையாது. நாம நம்ம கருத்தை ஸ்ட்ராங்கா சொல்லுவோம். பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள கேட்கறது சீமான் மட்டும்தான். இதுல புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி கூட இதை கேட்கல. பட் இந்த இஷ்யூல வந்து சீமான் பேசுறதுல வந்து விழுற விக்கெட்டு விஜய்க்கு விக்கெட்டு தான். அடுத்தால சீமான் சொல்றாரு, கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் துளுவும் அந்த பாட்டை பாடி, அது வழக்கில் இல்லாதனால எனக்கு அது பாட தெரியல, சீமான் பாடினார் அந்த பாட்டை. உன் உதிரத்தில் உதித்ததுவேன்னு சொல்லும் போது தமிழ் தாயின் குழந்தைகள் தான் இதுங்கிறதையும் அதை ஏன் எடுத்தாரு திமுக கழக தலைவர் அன்றைய முதல்வர் மு கருணாநிதிங்கிற கேள்வியையும் வைக்கிறாரு. அப்போ சீமான் அதுல என்ன சொல்றாருன்னா, பிராமணர்களை அப்பீஸ் பண்றதுக்காக ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிறதையும் இவர்கள் ஓட்டுக்காகவும் கன்னடர் தெலுங்கர் மலையாளி ஓட்டுக்காகவும் இதை எடுத்தாரு கருணாநிதிங்கிறத அவரு குற்றஞ்சாட்டுறாரு. அந்த குற்றஞ்சாட்டின் பின்னணி ஈரோடு கிழக்குல 2 முறையும் வந்து முழுக்க புறமொழி சகோதரர்கள் வாக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் கூட்டணி கட்சியான திமுகவை நோக்கி நகர்ந்திருக்குது. கடந்த முறை சீமான் எதிர்ப்புல முழுமையா நடந்திருக்குது. அப்ப சீமான் என்ன பாக்குறாரு, இது போலரைசேஷன் நடந்தாலும் நடக்கட்டு, ஏற்கனவே அதை நோக்கி தான் போகுது, 80 போறது 90 போயிட்டு போட்டு, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. நாம இந்த இதுல தமிழுக்கு உரிய மரியாதை கிடைக்கல, அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்ங்கிறதுல சீமான் தெளிவா இருக்கிறாரு. அந்த ஓட்டு திமுக சைடு போனாலும் அதை பற்றி we need not bother, இதை நம்ம மக்கள் மத்தியில வெளிப்படுத்தி ஆகணுங்கிற ஒரு முடிவுல சீமான் அந்த இடத்துக்குள்ள தெளிவா கமல்ஹாசனுக்கு முழு ஆதரவையும் கொடுத்து நிற்கிறாரு. இதுல ஒரு அரசியல் கட்சி தலைவரா விஜய் அவர்கள் வந்து கமல்ஹாசன் இதுல ஸ்டெடியா நிற்கிறாரு, ரொம்ப போல்டா நிற்கிறாரு, கர்நாடகா வசூல் போனாலும் பரவாயில்ல நிற்கிறாரு. சோ நாம் தமிழர்களும் தமிழ் தேசிய பிள்ளைகளும் வந்து அந்த கர்நாடகா வசூலை பற்றி கவலைப்படாம போல்டா நிற்கக்கூடிய கமல்ஹாசனுக்காக உலகம் ஃபுல்லா தக்லைப்புக்கு ஓப்பனிங்க மிகப்பெரிய அளவுல கொண்டு வந்துடணும்னு முயற்சி பண்றாங்க. சீமானும் தக்லைப் ஓப்பனிங்க வந்து பெரிய அளவுக்கு வர்றதுக்கு நம்மளும் இந்த இஷ்யூல படத்தின் கதாநாயகன் கமல்ஹாசன் மீது ஒரு சிம்பதியை மக்கள் மத்தியில, தமிழர்கள் மத்தியில ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுல அவரும் சீமானும் உறுதியா அதற்கான கருத்துக்களை வந்து அவரு தெளிவா பேசுறாரு. இது இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பாயிடுச்சு. இதுல விஜய் இன்னெலிஜிபிள், தகுதியற்றவர் நான் சொன்னேன். விஜயை பற்றி உருவாக்கப்படக்கூடிய அந்த கட்டமைப்பு பிம்ப அரசியல், இமேஜினரி ஓட்ஸ், நிரூபிக்கப்படாத கற்பனை வாக்குகள், அது இருக்கா இல்லையான்னு தெரியாது, நிஜமா பொய்யான்னு தெரியாது. 8.2% சீமான் எடுத்தது நிஜம், தேர்தல் ஆணையம் அதை சொல்லுது. விஜய்க்கு உள்ள ஓட்டு வந்து கற்பனை, நிஜம் வருமா, மேகங்கள் கூடும், மழை பெய்யுமா பெய்யாதாங்கிறது நமக்கு தெரியாது. பட் அந்த இன்எலிஜிபிள் விஜய மையமா வச்சு உருவாக்கப்படக்கூடிய அந்த கற்பனை வாக்குகள் உண்மையிலே அது நிஜமாகும் பட்சத்தில் சீமானுக்கு ஆதரவாக தான் அது மழையா பெய்யுமே தவிர விஜயால அதை என்கேஜ் பண்ணிவிட முடியாது. அதற்குள்ள தகுதி திறமையோ உழைப்போ எண்ணமோ விஜயிடம் இல்லை. அது அதற்கான தகுதி இல்லாதவர், இன்எலிஜிபிள்ங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். இப்ப விஜய் தன்னோட இன்எலிஜிபிலிட்டியை இந்த விஷயத்துல காட்டிட்டார். ஜனநாயகன் படத்தின் கதாநாயகன் விஜய் தவெக தலைவர் விஜயை காலி பண்ணிட்டார்.
ம்
விஜய் இந்த இடத்துல கருத்து சொன்னா தன் படத்தை தெலுங்கு, கன்னட, மலையாள தாய்மொழி மக்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வெறுத்துருவாங்க, கர்நாடகாவில படம் ரிலீஸ் ஆகாது, நஷ்டம் வரும், மற்ற இடங்கள்லையும் வெறுத்துருவாங்கிறனால அவர் அமைதி ஆயிட்டார். ஒரு 7 நாள் ஆகுது. நான் தான் வந்து அவரை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறேன். அவரோட செய்தி தொடர்பாளர்கள், நான் அந்த சின்ன தம்பி ஒருத்தர், வீர விக்னேஷ் யாதவ், வரக்கூடியவங்க விக்னேஸ்வர், ஜெகதீஸ்வரன், ராஜ்மோகன், எல்லாத்தையும் நான் உசுப்பேத்திட்டே இருக்கிறேன். ஏதாவது விஜய் சொல்ல வைங்க சொல்ல வைங்கன்னு. ஒரு நண்பர் கூட சொன்னாரு, அது அதிரடியா கர்நாடகாவுக்கு எதிராக விஜய் அறிக்கை விட்டுருவாருன்னு. அறிக்கை விட்டா நல்லதுதான், பாராட்டலாம். லேட்டா விட்டாலும் கூட அது பாராட்டலாங்கிறத என்னோட கருத்தா இருந்தது. இதுவரை அவர் அதை பற்றி மூச்சே விடல. அப்போ அவரு இந்த அரசியல் களத்துக்குள்ள அவர் அரசியல் முக்கியம் இல்ல, சினிமா தான் முக்கியம்னு அவரு செயல்படுறாரு. அவருடைய இரட்டை வேடம், அவருடைய சீரியஸான ஒரு எண்ணம் கொண்ட அரசியல்வாதி அல்ல, தன்னுடைய பாப்புலாரிட்டியை என்கேஜ் பண்ணதுக்கு வந்த ஒரு அரசியல்வாதிங்கிறது இதுல வெளிப்படுது. ஸோ அரசியல் அரங்கத்துக்குள்ள இதுல ஸ்டாலினுக்கு இன்னொரு சைட்ல லாபம் இருக்குது.
ம்.
பட் சீமான் எந்த அளவுக்கு தமிழ் ஜாதிகளை இதுல இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூக்கள்ல முன்னெடுத்து மேல கொண்டு போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சீமானும் நம்பிக்கையோடு தான் இதை தெளிவா பேசுறாரு. இந்த இஷ்யூ விஜய்க்கு விற்க முடியாம கக்க முடியாம ஆயிட்டு பல கருப்பையா போன்றவங்க எல்லாம் இந்த இஷ்யூல சீமான் வந்து பிரச்சனை மையமா வச்சு பெரிய அளவு வளர்ந்துருவாரோ, அதனால விஜய் பேசணும் பேசணும்னு வற்புறுத்துறாங்க. இனிமேலும் விஜய் பேசுவாரான்னு சந்தேகம். ஒருவேளை தப்பி தவறி பேசினாலும் அந்த கிரெடிட் வந்து சீமானுக்கு செல்வாக்கு ஏறிருங்கிறதுக்காக அவர் பேச வந்ததா தான் அது பொருள்படும்.
ஐயா, இப்ப இவரு ஐயா பெருமதிப்பிற்கு மதிப்பிற்கு ஸ்டாலின் பேசாம இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது, கருத்து சொல்லாம இருக்கிறது. ஆனா பொருளாதார ரீதியா நாம பாதிக்கப்பட்டுருவோமோ அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியை துவங்கிய ஐயா விஜய் அவர்கள் இதை பற்றி கருத்து சொல்லாம இருக்கிறது அப்படின்றது மற்ற திராவிட கட்சிகள் மாதிரி தானே அவங்களும் செயல்படுறாங்க.
மற்ற திராவிட கட்சிகளை விடவும் மோசமான நிலைமையில விஜய் செயல்படுறார். மற்ற திராவிட கட்சிகள் தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுன்னு சொல்லல, திராவிடம் தான் பெருசுன்னு தெளிவா நிற்கிறாங்க. இவர் தான் கருவாட்டு சாம்பார் வைக்கிறார். சோ திராவிடங்க லெவல்ல பேசணும், தமிழ் தேசியம் அதான் மாறுபட்டு ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக பண்ணது. அதுதான் சீமான் இதுல அடிச்சிட்டாரு. பலன் நிரூபிக்காத உங்க பின்னாடி 1% வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டாருங்கிறத நான் சொன்னேன். சீமான் வந்து விஜயகாந்த் கூட ஆள் வந்தாங்கன்னா பலன் நிரூபிச்சவர் தம்பி பலன் நிரூபிக்கலன்னு சொன்னார். இன்னும் அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் வந்து அவங்களே தேர்தல் ஆணையம் நினைச்சுக்கிட்டு அவங்களே சில இதுகளை சொல்லிக்கிட்டு அதுதான் நிஜம்னு அரசியல் அரங்கத்தில் உள்ள தலைவர்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எந்த தலைவரும் போலித்தனமான கருத்து கணிப்புகளை கண்டு மயங்க போறதில்லை. எடப்பாடியை கூட அதற்காக மயங்காம விஜய் தேவையில்லை, எதிர்போட்டுள்ள அவரால் சொல்லப்பட்ட பாஜகவே தேவைங்கிற முடிவை எடுத்துட்டு போனாரு. விஜய் தான் இதுல முதல் குற்றவாளி. இப்படி ஒரு இஷ்யூ வரும்னு அவர் எதிர்பார்த்துக்க மாட்டார். இந்த இஷ்யூல அவரை பற்றி கட்டமைக்கப்பட்ட பிம்பம் அப்படியே நொறுங்குது. அவர் வந்து சுயநலவாதியா கர்நாடகாவில் வசூல் பெறக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாரு. அவர் வந்து ஆள போறான் தமிழன்னு சொன்னதும் தமிழ் தமிழர்னு அவர் சொன்னதும் அஜித்துக்கு எதிரான ஒரு சினிமாவுக்கான ஒரு முயற்சியை தானே தவிர அதுல கொஞ்சமும் ஈடுபாடும் எதுவும் கிடையாது. ஒரு சினிமால வளர்றதுக்கு அடுத்த ஒரு நகர்வா தான் அதை எடுக்க முடியும். இப்போ அவருக்கு சினிமா தான் முக்கியம்ங்கிற இடத்துல ஜனநாயகம் படத்துக்கு பிறமொழியாளர் மத்தியில வசூல் பாதிப்பு வந்துடக்கூடாது என்பதற்காக அவர் இதுவரை பேசாம இருக்கிறாரு. அப்ப அவர் பேசுனா அவரை பொறுத்தளவுல அந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பிறமொழி வசூலையும் பாதிக்கும். அந்த வாக்காளர்களும் ஸ்டாலின் பக்கம் இவரும் உறுதி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதற்கு அவர் தயாரா இல்ல. பிளஸ் இந்த இடத்துக்குள்ள இனிமேல் பேசினாலும் சீமானுக்கு தான் லாபம், நமக்கு என்ன லாபம்னு கூட நினைக்கலாம். ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வாரம் ஆச்சு இன்னும் பேசல. பட் அவர் பேசாதனால அவரை கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாப்புல. வெறும் சினிமா நடிகரா இருந்தா கண்டுக்கிட மாட்டாங்க. இப்ப ரஜினிகாந்தே இந்த இடத்துக்குள்ள இழுக்கிறாங்க. ஒரு சினிமா நடிகரா இருக்கிறவர் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உண்டு அவர் தொழில் உண்டுன்னு அவர் போயிருவாரு, அவ்வளவுதான் அதை பார்க்க முடியும். இப்ப விஜயோட இமேஜ் பாதிக்கப்படுதுன்னு விஜய் ஆதரவாளர்கள் ரஜினிகாந்தையும் இதுல இழுத்து பேசுறாங்க. ரஜினிகாந்த் ஒரு கட்சி தலைவரா இருந்து இதை பேசலன்னா நீ என்னையா கட்சி நடத்திட்டு இருக்க, உனக்கு சினிமா மார்க்கெட் தான் முக்கியம், கட்சியை பற்றி கவலை இல்லைங்கிறத நம்ம ரஜினி மேலே விமர்சனம் வைக்கலாம். ரஜினி எந்த கட்சியும் நடத்தல. விஜய் ஒரு கட்சி நடத்தி அந்த கட்சி சார்பா தவெக சார்பா விஜய் என்ன கருத்து சொல்றாங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அப்ப தவெக சார்பா கருத்து சொன்னா ஜனநாயகன் ஹீரோ விஜய்க்கு வசூல் பாதிக்கும்னு அவரு கருத்து சொல்லாம இருக்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள ரொம்ப குறுகிய காலத்திலே அம்பலப்பட்டு போனாரு விஜய். பலரை சிலரை சில நாள் ஏமாத்தலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாதுன்னு இந்த இஷ்யூ வந்ததுல விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டார்.
சரிங்க ஐயா, இப்ப இதுல இது இன்னொரு கேள்வி நான் வைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப இப்ப கர்நாடகால இருக்கிற கட்சிகள் வந்து அந்த மக்களுக்கு, கன்னட மக்களுக்கு உண்மையா இருக்காங்க. தெலுங்கு தேசம் அந்த கட்சிகள் வந்து தெலுங்கு பேசுற மக்களுக்கு ஆந்திரால உண்மையா இருக்காங்க. அதே மாதிரி கேரளாலையும் தான் மலையாளிகள் உண்மையா இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சிகள் தமிழர்களுக்கு உண்மையா இல்லையோ? சீமான் அண்ணன் தான் தமிழ் இனத்தின் தலைமகனா தமிழர்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல்லாம் வந்து நிக்கிறாங்களோன்ற என்ன மக்கள் மனதுல ஏற்படுதா இப்ப?
சீமானுக்கு அந்த இமேஜ் தமிழர்கள் மத்தியில படிப்படியா ரொம்ப ஸ்ட்ரெங்தன் ஆயிட்டு இருக்குது. முந்தைய சாதாரண சீமானை தாண்டி இப்ப 8.2% தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ரங்கராஜ் பாண்டேயாலேயோ JBC சிர்ராமையிலேயோ கோலகால சீனிவாசாலேயோ அங்கீகரிக்கப்பட்ட 8.2% இல்லை. உண்மையிலே ஜென்யூனான ஃப்ராட் இல்லாத தேர்தல் ஆணையத்துல எடுத்த ஓட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராட்டு ஒரு முக்கியமான தலைவரா இருக்கும்போது அவர் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் சொல்றதோட அந்த வேல்யூ வந்து பெருசாகுது. வட இந்திய ஒரு சில பத்திரிகை தமிழ்நாட்டை பற்றி எழுதும் போது கூட சேகர் குப்தா போன்றவர்கள் அவர் அங்கீகரிக்கப்பட்ட தலைவரா அவரை முன்னிறுத்துறாங்க. அந்த 8.2ங்கிறதுக்கான அந்த ஸ்டாச்சர் வந்து சீமான கருத்துக்கு கூடுதல் வலுவை கொடுக்குது.
சரிங்க ஐயா, இது எப்படி 2026 தேர்தல்ல பிரதிபலிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது மட்டுமில்ல, இன்னும் பல விஷயங்கள் வரும். அதுல கதிரவனை கண்ட பள்ளி துளி போல சீமானின் உறுதித்தன்மை, சீமானின் உழைப்பு, சீமானின் கொள்கை தெளிவு, இதுல விஜய் காணாம போவாரு. விஜய்ங்கிற அந்த பிம்பம் கமலஹாசன் வந்து கமலஹாசன் தினகரனும் சீமானுக்கு லாபமான மாதிரி விஜயும் சீமானுக்கு ஒரு லாபகரமான அனுகூல சத்ருவா தான் மாறுவாரு. இதைத்தான் நான் தெளிவா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னெலிஜிபிள் விஜய் வந்து எலிஜிபிள் சீமானுக்கு ஒரு பிளஸ்ஸா மாறுவார். இதை ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், JVC Sriram போன்றவர்களுக்கு இதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன்.
ஐயா, ஒரே ஒரு கடைசி கேள்வி. இப்ப நீங்க சமீபத்துல இந்த ஹிந்துல டி ராமகிருஷ்ணன் அவங்க எழுதின ஒரு கட்டுரை பத்தி படிக்க சொல்லியிருந்தீங்க. அதுல நீங்க என்ன ஐயா பாக்குறீங்க அந்த கட்டுரையை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, எந்தெந்த காலகட்டத்துல எப்படி இருந்து அரசியல் கட்சிகள் எப்படி இருந்துங்கிற அந்த இது மக்களுக்கு ஒரு புரிதல் வேணுங்கிறதுக்காக தான் நான் படிக்க சொன்னேன். அது எந்தெந்த கட்சிகள் எப்படி இருந்துங்கிறத வேணும். இப்போ இன்னைக்கு ஒரு காலத்துல வெற்றி பெற்றவங்க சொன்னவங்க எல்லாம் வரலாறா இருக்கக்கூடாது. வரலாறு எப்படி நடந்தது, என்ன நடந்துங்கிறத வரலாற்றை வரலாறா பார்க்கணுங்கிற அடிப்படையில தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் படிக்க சொல்றேன். நான் இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள்ல வந்து வரலாற்று நிகழ்வுகளை அப்படியே வெளிக்கொண்டு வரணுங்கள ரொம்ப ஆர்வப்படுறேன். இன்னைக்கு பெரியார் இஷ்யூல சீமான் பேசுறதுல பல மறைக்கப்பட்ட வரலாறுகள் வெளியே வருதுன்னா அது வரவேற்கத்தக்க ஒன்றாக தான் நான் பார்க்கிறேன். சீமானுக்கு அதுல வந்து புறமொழியாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கமும் சீமான் பக்கம் இந்த உணர்வுள்ள தமிழர்கள் பெருத்த எண்ணிக்கையில எப்படி பாஜகவில் இந்துக்கள் எப்படி கணிசமா வர்றாங்களோ அதே மாதிரி தமிழர்களுங்கிற அந்த இதுல கணிசமா சீமானுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது அரசியல் ரீதியா நடந்தாலும் ஒரு ரெக்கார்டு ஸ்ட்ரைட்டுங்கிற மாதிரி பெரியார் எந்தெந்த காலகட்டத்துல என்ன சொன்னாரு, எப்படி சொன்னாருங்கிறதெல்லாம் பொது வழியில கரெக்டா வரும். வரலாற்றை மறைச்சி பேசக்கூடிய பல இதுகள் வந்து முறியடிக்கப்படும். அந்த வகையில ராமகிருஷ்ணன் போன்றவங்களோட கட்டுரையும் வந்து வரலாற்றை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறதுக்கு பயன்படுங்கிற அடிப்படையில அதை எல்லாரையும் படிக்க நான் சொன்னேன்.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழித்து எங்களோட உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றிங்க.
நன்றி அர்ஜுன்.